ஸ்டாலினை ஒட்டுமொத்தமாக பழிவாங்கிய அண்ணாமலை. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஆடு பிளஸ் மலை, ஆட்டுக்குட்டி, இப்படி பல்வேறு பெயர்களால் பட்ட பெயர்களால் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சூழ்நிலையிலே குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலினை ஒட்டுமொத்தமா பழி வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு அண்ணாமலை தள்ளப்பட்டிருக்கிறாரா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா உண்மைதான். ஈடியில் தொடங்கி மோடி வரை அனைத்துமே பிஜேபியின் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே நிச்சயமாக செந்தில் பாலாஜியை இப்ப வரைக்கும் வெளியே விட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அவ்வளவு தப்பா செந்தில் பாலாஜி பண்ணிட்டாரு அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா நீதிமன்ற நீதிபதிகளே இன்று விளாச தொடங்கி இருக்கிறார்கள். ஒருவரை ஐம்பத்தி இரண்டாவது முறையாகவும் அவரு அவரை மட்டும் டார்கெட் பண்றதுக்கான சான்சஸ் என்ன என்ன பண்ணிட்டார், கொலை குத்தமா பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காத குறையாக கேட்டு செந்தில் பாலாஜிக்கு வக்காலத்தி வக்கா சாரி வக்கால வக்காலத்து வாங்கியிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி பேசுவது போல பேசினேன். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய செந்தில் பாலாஜியுடைய விவகாரம் கரூர் மாவட்டங்கள்ல கொங்கு மண்டலத்தில் திமுக ஒரு முழுமையான வெற்றியை பெறுகின்ற கட்சியாக, ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் பார்ட்டியாக டிஎம்கே இருந்தது இருந்து கொண்டிருந்தது. அதற்கு இவர் ஒருவர் மட்டுமே காரணம். இவர் இல்லை என்றால் இல்லை, திமுக இல்லை, ஓப்பனாகவே சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலினை ஒட்டுமொத்தமா பழி வாங்கணும். ஒண்ணு வாட்ச் அண்ணாமலை கட்டிட்டு இருக்கக்கூடிய வாட்சை பத்தி ஃபர்ஸ்ட் கேட்ட உன் சோழியை முடிச்சிட்ட. அடுத்ததா இந்த மாதிரி எதை எதை பத்தி எல்லாம் நீங்க கேட்கிறீங்களோ அதை மட்டுமே டார்கெட்டாக வைத்து செந்தில் பாலாஜியை அடிமைப்படுத்தக்கூடிய பணிகள்ல இறங்குவாங்க. இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ பண்ணியும் திமுக அடங்கல அப்படின்னா ஸ்டாலினையோ ஸ்டாலினுடைய குடும்பத்தினரையோ யாரையோ ஏதோ ஒன்று உறுதியாக இந்த பாஜக செய்யும், வச்சு செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது நடக்கும், நீங்க வெயிட் பண்ணி பாருங்க. குறிப்பா நம்முடைய தமிழகத்துல இது போல நியூஸ் அப்டேட்ஸ் நான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனலின் சார்பா நான் ஒரு ஒரு விதமான அனௌன்ஸ்மெண்ட்டையும் நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் என்று பாருங்க, அரசியல் பார்வையாளர்கள் எல்லாருமே இந்த வீடியோவை முழுமைக்கும் பாருங்க, ஒன்று விடாம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த காணொலியில பார்க்கலாம். பழி வாங்கக்கூடிய படலத்திற்கு பல பெயர்கள் உண்டு திமுகவிடம். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம்.